திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். கோயிலுங்கள்லாம் போய் சுற்றி பாடி அப்படி ஒரு அனுபவங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது திருநாவுக்கரசருடைய வரலாறுலேருந்து ஒரு சில துளியை பார்ப்போம். இன்றைக்கி பாடல் வந்து நம்ம வேறு பாடல் தான் பாட போகிறோம். அவருடைய வரலாறுகள் மொத்தமாக சொல்ல முடியாததுனால நம்ம நடுவு நடுவே எல்லாருடைய வரலாறுகளையும் நடுவு நடுவு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி திருநாவுக்கரசர் அந்த சூழ நோயிலிருந்து விடுபட்டு சிவபெருமானுடைய திருவருளால் குணமடைஞ்ச உடனே அக்கா கூடவே இருந்து இந்த உழவார பணியை நானும் செய்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செய்துக்கிட்டு வராரு. அசரீரி ஒலித்தது. அதான் சொல்கிறாரு சிவபெருமான் சொல்கிறாரு, நீ மொழிக்கு மொழி தித்திக்கும் தீந்தமிழ் திருப்பதிக பாமாலையை பாடினாய், அதனால் நாவுக்கரசு என்று பெயர் உனக்கு ஏழுலகங்களில் நயப்புற வழங்குவதாக என்று யாவரும் வியக்க அசரீரி வாக்கு ஒலித்தது.
நாவுக்கரசர் பாடினாய் நான் அரசு என்று வழங்குவதால்
அப்படியே அதை கேட்டு திருநாவுக்கரசர் ஆ அப்படின்ட்டு அலறார், நம்மளுக்கு இது மாதிரி ஒரு பட்டம் கொடுத்துருக்காருன்னு.
நாவுக்கரசர்
நெடுங்காலமாக தீவினையில் உழன்ற அடியேன்
பெறத்தக்க பெரும் பெரும் பேறு
பெறத்தக்க பெரும் பேறு இதுவே என்று மனம் கசிந்தார். அன்று முதல் மறுநீக்கியார் திருநாவுக்கரசரானார்.
கரசரானார்.
திருநாவுக்கரசர் இவ்வாறு சிவநெறி அடைந்து சிவன் அருளால் சூளை நோயின் துன்பம் நீங்க பெற்று செய்தி பாடலிபுத்திரம் பரவியது.
நாவுக்கரசர் இவ்வாறு செய்தியை பாடலிபுத்திரம் பரவியது.
அதை கேள்விப்பட்டதும் சமணர்களுக்கு மனம் பொறுக்கவில்லை.
பெற்ற பொறுக்கவில்லை.
மாறுபட்ட பல மதங்களோடு வாத போரிட்டு வென்று அவரால் நிலைக்கப்பெற்ற இந்த சமண நெறி இனி அழிந்து போயிற்று என்று மனம் புழுங்கினார்கள்.
பெற்ற பல அவரால் நிலைக்கப்பட்ட சமண நெறி
இதன் உண்மையை வேந்தன் அறிந்தால் வெகுண்டு அவனும் சைவனாகி விடுவான். அதன் பிறகு நம் விருத்தியும் கெடும். இதற்கு இனி நாம் என்ன செய்யலாம் என்று சமணர்கள் அனைவரும் யோசித்து வஞ்சனையாலேயே காரியத்தை சாதிக்க வேண்டுமென தீர்மானித்து ஒரு சூழ்ச்சி வகுக்கலானார்கள்.
அவர்கள்
அவர்கள் சூழ்ச்சியாக சித்தரித்த பொய்யை அரசன் நம்பும்படி கூறத் தொடங்கி நம் சமண சமயத்திற்கு
கிடைத்த முதன்மையாளராக விளங்கிய தர்மசேனர் சூழ நோய் கண்டவர் போல்
முதன்மையாளராக விளங்கிய தர்மசேனர் சூளை நோய் கண்டவர் போல் பொய்யாக நடித்து சைவ சமயத்தில் சேர்ந்து விரிசடையானுக்கு ஆளாய் நின்றார்.
பொய்யாக நடித்து
அதன் மூலம் சமண சமயத்தை
எழுந்தொழித்தார் என்று கூறி தூண்டிவிட்டார்கள்.
இகழ்ந்தொழித்தார் என்று கூறி தூண்டிவிட்டார்கள்.
தூண்டி அந்த கோபத்தை விடுவார்கள்.
அதை கேட்ட பல்லவ மன்னன் கோபம் கொண்டு துள்ளி எழுந்து தர்மசேனன் குற்றமுள்ள நெஞ்சோடு வேறு மதத்தில் போய் சேர்வதற்கு பொய் நோய் கொண்டு நடித்து நம் புகழ்பெற்ற சமண சமயத்தை
போய் பொய் நோய் கொண்டு புகழ் பெற்ற எழுந்தொழித்து சொல்வது தகுமா
இகழ்ந்தொழித்து சொல்வது தகுமா என்று குமுறினான். அதனால் பல்லவ மன்னன் அவனை பிடித்து வர கட்டளையிட்டான்.
அவனை பிடித்து வர கட்டளையிட்டார்.
சிவநேசன் செல்வரான திருநாவுக்கரசரோ, நாமார்க்கும் குடியல்லோம்
அரசரோ சிவநேசன் நமனை என்றோ
நமனை அஞ்சோம் என்று ஒரு திருப்பதிகம் பாடி அரசனின் கட்டளையை ஏற்க மறுத்தார்.
என்று ஒரு பதிக திருப்பதிகம் பாடி தன்னின் கட்டளையை ஏற்க மறுத்தார்.
அந்த சமணர்கள்லாம் இவரை வச்சு தான் அந்த சமணத்தையே வளர்த்தாங்க.
வளர்த்தாங்க.
பல பல மதத்தெல்லாம் இழிவு பேசி அதெல்லாம் பொய், இந்த சமணம்தான் நல்லது அப்படின்னு சொல்லி இவர் அசைக்க முடியாத அளவுக்கு அவங்கள வளர்த்து விட்டுட்டார்.
தர்மசேனர் பேர் பட்டம் கட்டினாங்க. பெரியவராக குருவா இருந்தார்.
அந்த மாதிரி வளர்த்த அவர் இப்போ இங்கே இல்லை. இங்கேருந்து போய் நாம் எவ்வளோ வைத்தியம் பண்ணோம், அவனை நல்லாக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வயித்தெரிச்சல் தாங்கலை. அங்கே போய் சைவ சமயத்தை பரப்புறானே, இப்போ நம்மளுடைய இந்த சமண சமயம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மன்னன்கிட்ட போய் சொல்கிறாங்க.
நல்லாயிட்டானே
அந்த மன்னன்கிட்ட போய் சொன்ன உடனே, பல்லவ மன்னன்கிட்ட சொன்ன உடனே அவனுங்கிட்ட இந்த மாதிரி நம்மளாண்ட இருந்து பொய்யால் நடித்து, உண்மையாக அவர் வதஞ்சதை விட்டாங்க, பொய்யா திரிக்கிறாங்க கதையை, பொய்யாலும் நடித்து வயிறு வலின்னு சொல்லி இப்போ அங்கே போயிட்டு நம்ம சமண சமயத்தை தூத்துறான், சமணத்தை தூத்துறான், அவங்க சைவத்தை வாழ்த்துறான், நீங்கள் அவனை தண்டிக்கணும் அப்படின்னுட்டு கூப்பிட்டோன்னே அவனை போய் இழுத்துன்னு வாங்க, அது எப்படி அவன் இங்கே இருந்துட்டு இந்த சமண சமயத்தை தூத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு வர சொல்கிறாங்க.
பல்லவ மன்னன் ஓடிட்டாங்க. இகழா பேசி பல்லவ மன்னன்
அப்போ அவங்க அக்கா இருந்துக்கின்னு தடுக்கிறாங்க, பா நீ போவாத அப்படின்ட்டு சொன்னோடனே அவர், அதெல்லாம் நீ கவலைப்படாதக்கா, நான் பயப்பட மாட்டேன், நான் எதுக்கும் இது பண்ண மாட்டேன், நீ அப்போ வந்த உடனே அவங்களாண்ட போகல, போகாமையே இருந்துக்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கிறேன்.
நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், நரகத்தில் இடப்படோம் நடலை இல்லோம், ஏமாப்போம் பிணி அறிவோம் பணிவோம் அன்றோ, இன்பமே என்னாலும் துன்பமில்லை தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்க வெண்குழை ஓர்காதில் கோமார்க்கே நாம் என்றும் மீளாய் ஆளாய் கொய்மலர் சேவடி இணையே குறுகினோமே அப்படின்ற பாடலை பாடி அவங்கள விரட்டி அடித்தார்.
பார்க்கும் குடியெல்லாம் தன்மையான சங்கரன் நற்சங்கம் குறையோடு பாடி
போங்கடா, போய் சொல்லுங்கடா அவங்க ராஜா கிட்ட, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டி அடிக்கிறாரு. எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மாதிரியான இன்னல்கள்லாம் பட்டு அவதிப்பட்டு எப்படி எல்லாமோ இருந்து நம்ம சைவ சமயத்துக்கு வந்து நம்ம சைவத்தை தழைக்க வச்சவர் நம்ம திருநாவுக்கரசர்.
பாட்டு அவர் எவ்வளோ
அவருடைய பதிகங்கள்லாம் பாடி நாம் பலனடையணுன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா அதுகாலம் தெரியாமல் நான் சமணத்தில் இருந்தனே அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு முறையும் சிவபெருமான்கிட்ட ரொம்ப வருந்துவார்.
அப்பப்போ
அந்த 4ஆம் திருமுறை பூரா அவர் வருந்தி அழுவுறது தான் ரொம்ப இருக்கும்.
அந்த திருமுறை தான் நான்காம் திருமுறை
ஆகையினால அவர் மனம் திருந்தி அதுக்கப்புறம் நம்ம சைவ சமயத்தை பாடி சிவபெருமானையே சென்று அடைஞ்சார்.
பாடப்பட்டது.
63 நாயன்மார்களில் வந்ததும் இல்லாமல் நால்வரில் குறிக்கப்படுறவர் ஞானசம்பந்தர், அப்பர், அப்பர் என்றவர் தான் திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்.
தலைவரில் சம்பந்தர், thirunavukkarasar, சுந்தரர், வாசி.
இந்த நால்வராகவும் வந்தாங்க.
இரண்டாவது
அவ்வளோ பெருமைக்குரியவர் நம்மளுடைய திருநாவுக்கரசர்.
பிரிவர்
இப்போ வாங்க அவருடைய பாடலை பாடுவோம்.
திருச்சேறை
46 திருச்சேறை 4ஆம் திருமுறை பண் திரு நேரிசை பதிக எண் 73.
பதிகை.
திரு இமவான் பெற்ற பெண்கொடி பிரிந்த பின்னை வருந்துவான் தவங்கள் செய்ய மாமணம் புணர்ந்து மண்ணும் அருந்திரு மேனி தன்பால் அங்கு ஒரு பாகமாக திருந்திட வைத்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. ஓர்த்து உளவாறு நோக்கி உண்மையை உணரா கொண்டர் வார்த்தையை மெய் என்றெண்ணி மயக்கில் விழுந்தழுந்து வேணை பேர்த்து என்னை ஆளா கொண்டு பிறவிவான் பிணிகள் எல்லாம் தீர்த்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. ஒன்றிய தவத்து மன்னி உடையனாய் உழப்பு இல் காலம் நின்று தம் கழல்கள் ஏத்தும் நீள் சிலை விசையனுக்கு வென்றி கொள்வேடன்னாகி விரும்பி வெங்கானகத்து சென்று அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே.
அஞ்சையும் அடக்கி ஆற்றல் உடையனாய் அநேக காலம் வஞ்சம் இல் தவத்துள் நின்று மன்னிய பகீரதற்கு வெஞ்சின முகங்கள் ஆகி விசையொடு பாயும் கங்கை செஞ்சடை ஏற்றார் சேறை செந்நெறி செல்வனாரே.
சென்னறி செல்வனாரே.
நிறைந்த மாமணலை கூப்பி
ஆவின் பாலை
நேசமோடு ஆவின் பாலை கறந்து கொண்டு ஆட்ட கண்டு கருத்தன் தாதை தாலை எரிந்த மாணிக்கு அப்போது எழில் கொள் சண்டீசன் என்னை சிறந்த பேறு அளித்தார் சேறை செந்நெறி செல்வனாரே.
கலந்து கொண்டு ஆட்ட கண்டு கருத்து தந்தை போது சிறந்த பேரளித்தார் சென்னறி செல்வனாரே.
விரிந்த பல்கதிர்கொள் சூளம் வெடிபடு தமருகம் கை தரித்தது ஓர்கோல கால பைரவன் ஆகி வேழம் உரித்து உமை அஞ்ச கண்டு ஒன் திருமேனி வாய்வில்ல சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே.
உரித்த உமை கண்டு சென்னறி செல்வனாரே.
சுற்றும் முன் இமையோர் நின்று தொழுது தூ மலர்கள் தூவி மற்ற எமை உய்ய கொள் என்ன மண்ணுவான் புறங்கள் மூன்றும் உற்று ஒரு நொடியின் முன்னம் ஒள் அழல்வாயின் வீழ செற்று அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே.
உற்று ஒரு நொடியின் அருள் செய்தார் சென்னறி செல்வனாரே.
முந்தியும் உலகம் எல்லாம் படைத்தவன் மாலினோடும் எம் தனி நாதனே என்றிறைஞ்சி நின்று ஏத்தல் செய்ய அந்தம் இல் சோதி தன்னை அடிமுடி அறியா வண்ணம் செந்தழல் ஆனார் சேறை செந்நெறி செல்வனாரே. ஒருவரும் நிகரில்லாத ஒன் திரள் அரக்கன் ஓடி பெருவரை எடுத்த தின்தோள் பிறங்கிய முடிகள் இற்று மருவியம் பெருமான் என்ன மலர் அடி மெல்ல வாங்கி திரு அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே.
சேரை செல்வனாரே.
திரு அருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி செந்நெறியப்பர், அம்பாள் ஞானவல்லி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? நான் எப்படி எல்லாமோ இந்த சமண சமயத்தில் கடந்தேன், என்னுடைய வினையை தீர்த்து நோயை தீர்த்து என்னை ஆட்கொண்டார் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அருமையான பாடல். இந்த பாடலில் பாருங்கள், ஒவ்வொரு பாடல்லையும் அவருடைய தவறை சுட்டி காட்டி அழறாரு. அதுவும் இல்லாமல் அந்த மாலுக்கும் பிரம்மாவுக்கும் அரிய ஒன்னா அண்ணாமலையானே அடிமுடித்த காண முடியாமல் அண்ணாமலையாக இருந்தீங்களே, ஜோதியாக இருந்தீங்களே அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடலை கொடுத்துருக்காரு.
அதே அதே ஜோதியா நின்று
இதை அனுபவித்து கேளுங்க. இந்த பாடலெல்லாம் அப்படியே கண்ணை மூடிக்கின்னு ஒவ்வொரு வரியும் அனுபவிக்கணும். இல்லையா மனமாற உக்காந்து படிக்கணும். அவ்வளோ அருமையான பாடல்கள், வரிகள். ஒருவரும் நிகரில்லாத ஒன் திரள் அரக்கன் ஓடி பெருவரை எடுத்த தின்தோள் பிறங்கிய முடிகள் இற்று மருவி எம்பெருமான் என்ன மலர் அடி மெல்ல வாங்கி
வாங்கி திருவருள் செய்தார்.
திரு அருள் செய்தார் சேறை திரு செந்நெறி செல்வனாரே.
தேரை செந்நெறி செல்வார்.
எப்படி பாருங்க, எவ்வளோ வார்த்தைகளை அப்படியே பிழியுது நம்மளோட மனசு, அப்படியே கரும்பு சாறு பிழிகிற மாதிரி பிழியுது. நான் அதுலேயே அப்படியே லயிச்சிடுவேன். எனக்கு அப்படி ஆறாமல் அப்படி அழுதுகினே பாடுவேன், அப்படி அனுபவிப்பேன் நான். இதெல்லாம் இந்த புதையெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ ஒரு சொல் அமுதம் இது உள்ளே இருக்குதுன்னு தெரியுமா? இதெல்லாம் படிக்க போய் இதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் தான் இதெல்லாம் போடுறேன். இதையெல்லாம் கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க.
அரசர் திருவடிகளே சரணம்.
திருநாவுக்கரசருடைய திருவடிகளே சரணம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.